அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு. ஸ்பிரிச்சுவல் சேவை. ஸோ இன்னைக்கு தேர்ஸ்டே. ஸோ சாய்பாபா மெசேஜ் போடலாம் அப்படின்னு தான் யோசனை. ஸோ என்னுடைய ஸ்பிரிட் கைட் சாயப்பா தான். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஸ்பிரிட் கைட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, உங்களுக்கு என்ன குருமார்கள் பிடிக்குமோ அவங்கள நினச்சி நீங்கள் கார்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்கள் உள்ளுணர்வு என்ன கார்டு சூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்பிரிட் கைடை நினச்சி வேண்டிக்கோங்க. அவங்க உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மெசேஜ் உங்களுக்கு கிளியராக புரியணும் அப்படின்றதையும் கேட்டுக்கோங்க. ஸோ செட் ஒன் கார்டுக்கு போயிடலாம். Okay, I'm so sorry. So first card வந்து உங்கள் சோல் பற்றினதுன்னு வச்சுப்போம். மிச்சம் இருக்க ரெண்டு கார்டு உங்களுடைய ஸ்பிரிட் கைடு உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃப ஃபஸ்ட்டு கார்டு பார்த்திங்கன்னா ஹிடன் ட்ரூத்ஸு. அப்போது உங்களுடைய விழிப்புணர்வு வந்து எல்லாமே மேற்பார்வையோடு இருக்குது. அதோட அடியில், அதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த அடிமட்டம் வரையும் போய் அதில் இருக்கிற சில நுணுக்கங்களையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்குடைய உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த ஆற்றல் வந்து ரொம்ப அழகாக வெளிப்படும். அப்போது உங்கள் சோல் வந்து இதை பல தடவை உணர்த்த ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த திறமையை வந்து வெளிக்காட்டாமலே இருக்கீங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா, உங்களை நோக்கி நீங்கள் பயணிக்காமல் இந்த புற வாழ்க்கையில் இல்லை வெளி தேடல்லையே இருக்கீங்க. ஸோ உங்கள் சோல் வந்து அதை உணர்த்துது. எந்த ஒரு உண்மையையும் அதோட ஆழமான அடிவரையும் போய் பார்க்கணும், அப்போ தான் அதில் இருக்கிற சில நுண் நுணுக்கமான நுண்ணறிவு விஷயம்லாம் நமக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லி உங்கள் சோல் சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய ஸ்பிரிட் கைட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, மேபி இப்படி இருந்தால் கார்டு தெரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுடைய தமிழில் எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த கூட்டுணர்வு, கான்ஷியஸ் வந்து இந்த கூட்டுணர்வு, அடுத்தவங்களோட இருக்கிற அந்த ஒரு எனர்ஜிஸும் வந்து உங்களால் ஈர்க்க முடியும். அப்போது உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஆன்மாக்களோட அனுபவங்களும் பார்த்திங்கன்னா உங்களோட பிணைக்கப்பட்டு ஒன்றோட ஒன்று இணைஞ்சு இருக்கிறத வந்து எடுத்து காட்டுறாங்க. இந்த கார்டை பொறுத்தவரையும் அப்படி மெசேஜ் சொல்லிடுறாங்க. ஆனால் ஸ்பிரிட் கைட் சொல்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் ஆன்மா மாதிரியே தான் மற்ற ஆன்மாக்களும். ஸோ நீங்கள் அந்த ஆன்மாக்களோட எனர்ஜியோடு பிணைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு மெசேஜ் பார்த்திங்கன்னா த சோல், அதாவது உங்களுடைய சோல் பார்த்திங்கன்னா இந்த உங்களுடைய சாரம் என்ன, எல்லாருக்குமே ஒரு ஒரு மரபு சாரம் சொல்லியிருக்கும். ஸோ அந் அந் உங்கள் சாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்குடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்கள் சாரத்தை வந்து எதிரொலிப்ப எதிரொலிப்பவர்களுடைய தொடர்பை குறிக்குது அப்படின்ற மாதிரி போகுது. அதாவது உங்களுக்கே தெரியாமல் உங்கள்கிட்ட சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். நீங்கள் உங்களையே வந்து தனிமையாக இருக்கும்போது நிறைய யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து இப் இப்போ இருக்கிற இந்த ட்ரெண்டி வேர்ல்டில் நீங்கள் எவ்வளோ வேணால் அட்வான்ஸ்டடாக இருக்கலாம், அப்டேட்டடான மாதிரி காட்டிக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள உங்கள் சோல் எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சோல். அதாவது பழமை மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா நிறைய பிறவிகள் எடுத்தவங்க. அதோட சாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அந்த எசன்ஸ் உள்ளுக்குள்ளே இல்லாமல் இருக்காது. அப்போது நீங்கள் இங்கே வந்த வேலை என்ன, உங்களுடைய பர்பஸ் என்ன அப்படின்றது வந்து நீங்கள் உணர்ந்துக்கணும் அப்படின்றதான் உங்கள் ஸ்பிரிட் கைடு இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ செட் ஒன் உங்களுக்கு உங்கள் சோலோடைய மெசேஜும் உங்கள் ஸ்பிரிட் கைட்ஸ் கொடுத்த மெசேஜும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thank you guys, God bless you. Okay, set டூக்கான card பார்ப்போம். Essence of being. Okay, so set two பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு கார்டு வந்து உங்கள் சோல் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு என்ன உங்கள் சோல் கன்வே பண்ண ட்ரை பண்ணுதுன்னு பார்க்குறது. மிச்சம் இருக்கிற ரெண்டு கார்டு உங்களுடைய ஸ்பிரிட் கைட் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, என்ன மெசேஜஸ் சொல்ல விரும்புகிறாங்க, எதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத மிச்சம் ரெண்டு கார்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோல் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இருக்கிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஏதோ ச நீங்கள் வந்து உங்களுடைய சமூக அடையாளங்களில் இருந்து வெளியே வரணும். அதாவது நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் யாருன்றதை வந்து உங்களுடைய மையம், உங்களுடைய சோலுக்கு சோலுக்குள்ளே மட்டும்தான் அது பிரதிபலிக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த கம்ஃபர்ட் இந்த வேர்ல்டுக்குள்ளேயே இருக்கீங்க. அது வேண்டாம், உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து விரிவடையணும். அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மையம் என்ன அப்படின்றது தெரியும்னு சொல்லி உங்கள் சோல் வந்து சொல்ல வராங்க. ஸோ உங்கள் ஸ்பிரிட் கைட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியும். ஸோ இது masculine energy, feminine energy, so Sivasakthi நிலை அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்குள்ளே இந்த ரெண்டு எனர்ஜியும் அதிகமாகவே இருக்குது. அது எக்ஸாக்ட் எனக்கு தமிழ் வார்த்தை எனக்கு சொல்ல வரல. அந்த அதான் சிவசக்தி நிலை அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ அந்த பாண்ட் வந்து இருக்குது. அது வந்து எப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஹையர் செல்ஃப் மற்ற உயிர்களோட மற்ற ஆன்மாக்களோட இருக்கிற அந்த பிணைப்பை வந்து எடுத்து காட்டுது. உங்களால் வந்து ஒரு ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்னா உங்களால் என்ன சொல்கிறது, நீங்களும் அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண எப்படி யோசிப்பீங்கன்னு உங்களுக்கு வரும். ஆப்போனண்ட்டில் இருந்து ஒருத்தங்க இந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களோட தாட்டு, அவங்களுடைய மென்டாலிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியும் உங்களால் கிரகிக்க முடியும். ஸோ ஒரு ஆணுக்குள்ளே பெண்ணோட எனர்ஜியும் ஒரு பெண்ணுக்குள்ளே இருக்கிற ஆணோட எனர்ஜியும் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது சரி சமமாகவும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இன்னொரு சோலோட கனெக்ட் பண்ணிக்கிறதுலையும் தெளிவாக இருக்கணும். அது வந்து உங்களை ஹையர் செல்ஃப், உங்களுடைய ஹையர் அதாவது ஸ்பிரிட் கைடோட கனெக்ட் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது கார்டு பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கிற சில மாற்றங்கள். அப்போனா நீங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வந்து வழிவகுக்கும் மாற்றத்தின் காலங்களை எல்லாம் பிர பரிந்துரைக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு மாறுதலை கொண்டு வரணும், இல்லைனா உங்களை சுற்றி என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் கவனிக்கணும்.
ஏன்னா நீங்கள் வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து டிவைன் டைமிங்கில் நம்மளுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து நமக்கு சாதாரண இந்த வாழ்க்கையில் வாழும்போது நமக்கு புரியாது. அப்போது நீங்கள் உங்களுக்குள்ளே எப்போ எண்ணமற்ற நிலையில் எப்போ அமைதியாக இருக்கீங்களோ, இல்லை தியானம் பண்ணுறவங்க, தவம் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த ஸ்பிரிட் கைடோட கனெக்ட் ஆகிறதுக்கான அந்த ஃப்ரீக்வன்சி மோடு வந்து நமக்குள்ளே செட் ஆகும். நீங்கள் அந்த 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 ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆகும்போது உங்களுடைய ஸ்பிரிட் கைடோட நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ இப்போது இந்த கார்டு மூலியமாக கூட அவங்க உங்களுக்கு சொல்ல வர்றது, நாளடைவில் வந்து நீங்கள் அவங்களோட ரொம்ப அழகாக ஈஸியாகவே கனெக்ட் ஆகுவீங்க. அவங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ட்யூஷனாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்குள்ளே இருக்க அந்த இன்ட்யூஷன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறமா உங்களை சுற்றி இருக்கிற சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சைனிங் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அவ்வளோ அழகாக அவங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கான அந்த வழி பிறக்கும். அப்போ இடை இடைப்பட்ட காலத்தில் நடக்கிற இந்த மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ஸோ இது வந்து உங்கள் சோல் சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரி தான். நீங்கள் அதாவது அவங்க சொன்னதும் அதோட உங்கள் சோலும் உங்கள் ஸ்பிரிட் கைட் சொன்னதும் பாருங்கள், கிட்டத்தட்ட உங்களுக்கு பொருந்தது. ஸோ நீங்கள் வந்து உங்களை அனலைஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. ஏன்னா உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க, அது வந்து புரிஞ்சிக்கிற நிலமையில நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலை இல்லை அப்படின்னும் போது, ஸோ இந்த வீடியோ கண்ணப்படும்போது நீங்கள் மேக்ஸிமம் இதில் வந்து தெளிவாக இருக்க நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ யாருக்கு ரெசினேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. இல்லை இது நான் இப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா தயவு செஞ்சு இதை தவிர்த்துருங்க. ரொம்ப கட்டாயப்படுத்தி எடுத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஸோ செட் டூக்கான ஸ்பிரிட் கைட் மெசேஜ், உங்கள் சோலோட மெசேஜ் இதுதான். God bless you guys.